வரலாற்றிலே முதன்முறையாக நம்ம நாட்டில் கஞ்சாவை பயிரிட்டு அதன் மூலமாக ஏற்றுமதி செஞ்சு நம்ம நாட்டுக்கு சுற்றுலாத்துறை மூலமாக வர்ற வருமானம் போதா இவங்களுக்கு. அதனால இலங்கையில வந்து கஞ்சாவை வந்து உற்பத்தி செய்யணும். கஞ்சாவை உற்பத்தி செய்வதன் மூலமாக 2024 பிப்ரவரி 26ஆம் தேதி கஞ்சாவை உற்பத்தி செஞ்சு ஏற்றுமதி செய்வதற்குரிய எல்லா விஷயங்களையும் வந்து இந்த கஞ்சாவை ஏன் நம்ம நாட்டுல வந்து பயிரிடுறாங்க அப்படின்னா, அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோ and welcome to CGC talk show. This is me Fathima Rinosa. இலங்கையினுடைய புதிய போலீஸ் மா அதிபராக சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய அவர்கள் வந்து இன்னைக்கு ஜனாதிபதியினுடைய செயலாளர் கலாநிதி சனத்குமார் நாயக்க, நந்திக சனத்குமார் நாயக்க அவர்களால் வந்து நியமன கடிதம் கொடுத்து இன்னைக்கு நியமிக்கப்பட்டிருக்காரு. பிரியந்த வீரசூரிய அவர்கள் தான் பதவி வகித்த கையோட ஒரு வாட்ஸ்அப் இலக்கத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க, ஆரம்பிச்சிருக்காங்க. 0718598888. இந்த வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு நாட்டில் என்ன சரி பிரச்சனை நடக்குதா, இல்லை நான் வந்து ஏதாச்சும் நீங்கள் வந்து குழப்பங்கள் நடக்கும்பொழுது அதை வந்து வீடியோ பண்ணி அவங்களுக்கு அனுப்பலாம், முறைப்பாடுகளை வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு ஆப்ஷனை வந்து கொடுத்திருக்காங்க. இது பொதுமக்களுக்கு மட்டும் கிடையாது, போலீஸாருக்குள்ள என்ன சரி பிரச்சனையாக இருந்தா நீங்க கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு ஆப்ஷனை வந்து கொடுத்திருக்காங்க. புதிய போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிரியந்த வீரசூரிய அவர்கள் போலீஸ் கான்ஸ்டபிள், உப போலீஸ் பரிசோதகர், உதவி போலீஸ் அத்தியட்சகராக 3 பதவிகளை வகிச்சு ஒரு போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிறது இலங்கை வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கு. ஜனாதிபதியினுடைய பரிந்துரையின் பேர்ல தான் அரசியல் அமைப்பு பேரவைக்கு கொடுக்கப்பட்டு நேத்து வந்து நியமிக்கப்பட்டதாக செய்திகள் வந்திருந்துச்சு. இன்னைக்கு வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. அதாவது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தேசபந்து தென்னகோன் அவர்கள் தான் இலங்கையினுடைய போலீஸ் மா அதிபராக இருந்தாரு. அதாவது அரகலைக்கு அப்புறமா அன்னைக்கு ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்க பதவி ஏற்றதுக்கு அப்புறமா அரகலைக்கு அப்புறமா 2023ஆம் ஆண்டு நவம்பர் 29ஆம் தேதி ஜனாதிபதியாக ரணில் பதவியேற்றது ஜூலை மாதம். அதுக்கப்புறம் இவரை வந்து பதவி கொடுத்தது வந்து 29ஆம் தேதி நவம்பர் வந்து தேசபந்து தென்னகோன் அவர்களை வந்து பதில் போலீஸ் மா அதிபராக வந்து நியமிக்கப்பட்டார்கள். அதுக்கப்புறமா ஜனாதிபதி ரணிலுக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைய தேசபந்து போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்டதாக 2024 பிப்ரவரி 26ஆம் தேதி அப்போதைய ஜனாதிபதி ஊடக பிரிவு வந்து அறிவிச்சிருந்துச்சு. 2024 ஜூலை 24ஆம் தேதி தேசபந்து போலீஸ் மா அதிபராக கடமை செய்வதற்கு வந்து உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு வந்து விதிச்சிருந்தாங்க. அன்று முதல் இன்னைக்கு வரைக்குமே பதில் போலீஸ் மா அதிபர் தான் போலீஸ் மா அதிபரினுடைய கடமைகளை வந்து செஞ்சுட்டு இருந்தாரு பிரியந்த வீரசூரிய அவர்கள். அதுக்கப்புறம் கடந்த 7ஆம் தேதி உங்க எல்லாருக்கும் தெரியும், பாராளுமன்றத்துல நிறைவேற்றப்பட்ட பிரேரணை, இவரை வந்து பதவியிலிருந்து விலக்கணும் அப்படின்னு ஒருத்தரை ஈஸியா பதவி கொடுத்தாலும் அந்த போலீஸ் மா அதிபர் பதவி அப்படிங்கிறது ஈஸியா அவர்கிட்ட இருந்து எடுக்க முடியாது. அப்ப தேசபந்து தென்னகோன் மேலேயே 28 குற்றச்சாட்டுகள் வந்து கொடுக்கப்பட்டு அவரை வந்து போலீஸ் தேடி இப்படியெல்லாம் பிரச்சனை போயிட்டு இருந்தது இல்லையா. அதுக்கப்புறம் தான் லாஸ்ட் 7ஆம் தேதி வந்து பாராளுமன்றத்துல இவரை பதவி நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரிந்துரைக்கப்பட்ட ஒரு மசோதா வந்து கொண்டு வரப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் பதவியை வந்து நீக்கினாங்க.
அப்புறம் ஜனாதிபதி அவர்கள் வந்து அரசியல் அமைப்பு பேரவைக்கு இவருடைய பேரை வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாரு. சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய அவர்களினுடைய பேரை வந்து பரிந்துரைச்சிருந்தாரு. அந்த வகையில இன்னைக்கு போலீஸ் மா அதிபராக 37வது போலீஸ் மா அதிபராக சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய அவர்களை வந்து தெரிவு செஞ்சிருக்காங்க. வாழ்த்துக்கள் பிரியந்த வீரசூரிய அவர்களே. உங்களுக்கு நீங்க பதவி ஏற்றதற்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு இன்னொரு 4 வருஷத்துக்கு இவருடைய பதவி நீடிக்கலாம். நீடிக்கப்பட்டாலும் என்ன மாதிரியான ஒரு நடவடிக்கைகள் நம்ம நாட்டுல நல்ல நல்ல திட்டங்கள் நடைபெறும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. பொறுத்திருந்து நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறதான். சரி, இதெல்லாம் போக இப்ப நம்ம நாட்டுல 2-3 வருஷங்களுக்கு முன்பாக, அதாவது 2021ஆம் ஆண்டு காலகட்ட பகுதியில எஸ்ஜேபியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக அன்னைக்கு இருந்த டயானா கமகே அவர்கள் வந்து ஒரு கண்ட்ரோவர்ஷியலான ஸ்பீச்சை போட்டு போட்டே இருந்தாங்க. அட என்னங்க, நம்ம நாட்டுக்கு அந்நிய செலாவணி அதிகமாக கிடைக்கணும்னா, டாலர்ஸ் வந்து குவியணும்னா, இந்த நைட் என்ன சொல்றது கல்ச்சர் ஆன ஒரு பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். நைட்டில் வந்து இப்போ சுற்றுலா பயணிகள்லாம் வருவாங்க, அவங்களுக்கு வந்து ஏற்ற மாதிரி ஒரு இப்போ கொழும்பு வந்து நைட் டைமில் உறங்கிட்டு இருந்தாக்கா சுற்றுலா பயணிகள் எப்படி வருவாங்க? அதனால ஒரு நைட் கல்ச்சர் பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். இலங்கையில் வந்து கஞ்சாவை வந்து உற்பத்தி செய்யணும். கஞ்சாவை உற்பத்தி செய்வதன் மூலமாக இலங்கைக்கு வந்து நல்ல வருமானத்தை வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு கண்ட்ரோவர்ஷியலான ஒரு ஸ்பீச்சை வந்து கொடுத்ததுனால டயானா கமகே அவர்களை அதிகமாக வந்து விமர்சிச்சாங்க. என்னப்பா இந்த லேடி போய் கஞ்சா வந்து உற்பத்தி செய்யுங்க, கஞ்சா வந்து இது பண்ணுங்கன்னு சொல்லுதே, இதுக்கெல்லாம் அறிவில்லையா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு டயானா கமகே அவர்களினுடைய மைண்ட் வாய்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியுமா? அன்னைக்கே நான் சொன்னேனேடா, நான் சொல்லும் போது எல்லாம் கேட்கல, ஆனா இன்னைக்கு உங்களுடைய கவர்மெண்ட்டே அனுமதி கொடுத்துருக்கீங்களேப்பா, அது என்னப்பா அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு டயானா கமகே டெக் பண்ணி நிறைய பேர் போஸ்ட் வேற போட்டிருந்தாங்க. சரி, இப்போ நம்ம நாட்டுல கஞ்சாவை உற்பத்தி செஞ்சு ஏற்றுமதி செய்வதற்குரிய எல்லா விஷயங்களையும் வந்து முடிச்சிருக்காங்க. அது சம்பந்தப்பட்ட அவ்வளோ ஃபார்மாலிட்டிஸையும் வந்து இது பண்ணியிருக்காங்க. இது தொடர்பாக நேற்று கேபினட் டிசிஷன், அமைச்சரவை தீர்மானங்கள் எடுக்கக்கூடிய கூட்டம் நடந்தது. அமைச்சரவை பேச்சாளர் நம்மளுடைய டாக்டர் நலிந்த ஜெயதிஸ் அவர்கள் இது தொடர்பான விளக்கத்தையும் வந்து கொடுத்திருந்தாரு. அந்த வகையில நீங்க பாத்தீங்கன்னா ஆயுர்வேத திணைக்களத்தினுடைய முன்னாள் ஆணையாளர் நாயகம் டாக்டர் தம்மிக்கு அபயகுணவர்தன தான் இலங்கையில கஞ்சாவை பயிரிட அனுமதிக்கப்பட்டிருக்கு, அனுமதி கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதாவது இலங்கையின் பொருளாதாரத்தை வலுப்படுத்தும் நோக்கத்துடன் அரசாங்கம் முதல் முறையாக வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கு கடுமையான நிபந்தனையின் கீழ் ஒரு புதிய முதலீட்டு வாய்ப்பாக சட்டபூர்வமாக கஞ்சா பயிரிட அனுமதிச்சிருக்காங்க. இதுல இந்த திட்டம் வந்து இலங்கை முதலீட்டு சபையால் வந்து மேற்பார்வையிடப்படுகிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இதன் முதன்மை நோக்கம், இந்த கஞ்சாவை ஏன் நம்ம நாட்டுல வந்து பயிரிடுறாங்க அப்படின்னா, மருந்து உற்பத்தி ஆராய்ச்சி நோக்கங்களுக்காக பிரத்யேகமாக பயன்படுத்தப்படும் கஞ்சா சார்ந்த பொருட்களை ஏற்றுமதி செய்வதன் மூலம் நாட்டிற்கு குறிப்பிடத்தக்க அந்நிய செலாவணியை ஈட்டுவதாகவும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்காவை கொண்டு வந்து எங்க விட்டுருக்கீங்க பாருங்க. சரி, ஓகே, நான் எந்த கமெண்ட்ஸும் பண்ணல, நான் சொல்றேன் என்னன்னு பாருங்க. இந்த திட்டத்துக்காக சமர்ப்பிக்கப்பட்ட 37 விண்ணப்பங்கள்ல 7 வெளிநாட்டவர்களை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்களாம் இந்த அரசாங்கம். அதாவது 37 பேர் வெளிநாட்டவர்களுக்கு தான் அந்த வாய்ப்பு. நம்ம நாட்டுல உள்ள ஒருத்தருக்கு இந்த கஞ்சா உற்பத்தியை பயிரிட முடியாது, அவங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் கடுமையான நிபந்தனையில வந்து ஒரு விதியாக வந்திருக்கு. அதாவது 7 பேரை வந்து தெரிவு செஞ்சு அவங்களுக்கு 6 மாசம் டைம் கொடுப்பாங்களாமா. 6 மாசம் டைம் கொடுக்கறது மாத்திரம் இல்லாம இந்த இவங்க எப்படி அதை செய்யறாங்க, இந்த பிசினஸ் அந்த எப்படி அந்த கல்டிவேஷனை வந்து பண்றாங்க, கஞ்சாவை எப்படி உற்பத்தி செய்யறாங்க அப்படிங்கிறத பார்த்து அடுத்த வாட்டி அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு இந்த அரசாங்கம் வந்து தீர்மானிக்குமா அப்படிங்கறத உண்மையான விஷயம். சரி, இப்ப வெளிநாட்டாளர்கள் பெரிய பெரிய பிசினஸ் டைகூன் இருக்காங்க இல்லையா, இவங்க இலங்கையில கஞ்சாவை உற்பத்தி செய்யணும்னா என்ன பண்ணணும், எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டா கிட்டத்தட்ட 5 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணணுமா. அதுல முதலாவதா என்ன பண்ணணும்னா அட்வான்ஸா 2 மில்லியன் USDக்களை வந்து இலங்கையினுடைய மத்திய வங்கியில வந்து டெபாசிட் பண்ணணுமா. ஃபர்ஸ்ட்டுக்கு 5 மில்லியன் டாலர்ல 2 மில்லியன் டாலர்ஸ். அதுக்கப்புறம் வந்து இதை வந்து ஸ்டார்ட் பண்ணலாமா. இதுல பாத்தீங்கன்னா இந்த கஞ்சாவை இவங்க எங்க உற்பத்தி செய்யலாம் அப்படின்னு பார்த்தா எங்க இடம் கொடுத்துருக்காங்கன்னா மீரிகமையில கிட்டத்தட்ட 64 ஏக்கர் பரப்பளவு நிலம் வந்து ஒதுக்கப்பட்டிருக்காம் இந்த வெளிநாட்டு இன்வெஸ்டர்களுக்கு வந்து கஞ்சாவை பயிரிடுவதற்காக அப்படின்னு சொல்லப்படுது. இலங்கையின் சட்டங்கள் மற்றும் விதிமுறைகளின்படி கடுமையான பாதுகாப்பு நடவடிக்கைகளின் கீழ் இந்த பயிற்சியை மேற்கொள்ளப்படுது. ஏன்னா தெரிஞ்சா தூக்கிட்டு புடுங்கிட்டு போயிடுவாங்க கஞ்சா செடியெல்லாம், இதுதான் நடக்கும். அதோட பயிர் செய்யப்பட போகிற நிலத்தை வந்து சுற்றி வலுவான பாதுகாப்பு STF போலீசார் எல்லாம் வந்து போட்டு இந்த கஞ்சா வந்து பயிரிட போறாங்க. இதுல எனக்கு ஒரு சிரிப்பு என்னன்னா, அவசரத்துக்கு தேவைப்பட்டா தேவைன்னா எடுத்து பிடுங்கி அடிச்சுக்கிட்டா 4 காலில் நிற்கணும் அப்படிங்கிற நான் ஒன்றும் சொல்லலை. ஸோ இப்படி கஞ்சா வந்து பாதுகாக்கிறதுக்காக இங்கே போலீசாரை தான் நியமிக்கப்பட போகிறாங்க, STF வந்து நிறுத்த போகிறாங்க. இந்த திட்டத்தின் மூலமாக வளர்க்கப்படும் கஞ்சா இலங்கையில வந்து பயன்படுத்தப்படாமல் முழுவதுமாக எக்ஸ்போர்ட் பண்ண போகிறாங்க. தொட்டு கூட பார்க்கக்கூடாது, நம்ம நாட்டில் யூஸ் பண்ணக்கூடாது. எல்லாமே மருந்துக்காகவும் ஆய்வு ஆராய்ச்சிக்காகவும் தான் அந்த கஞ்சா வந்து உற்பத்தி செய்ய போகிறோம். அதனால வந்து உங்களுக்கெல்லாம் கிடையாதுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கஞ்சா வச்சிருக்கிறது தப்பு. கிளீன் ஸ்ரீலங்கான்ற திட்டத்தின் மூலமாக கஞ்சா செடிகளை லட்சக்கணக்காக புடுங்குறீங்க. ஆனா கஞ்சா வந்து நம்ம வந்து வளர்த்து நம்ம நாட்டுக்காரன் குடிக்கக்கூடாது, நம்ம நாட்டுக்காரன் சாகக்கூடாது, வெளிநாட்டுக்காரன் சாகலாம். அதுதான் இதுல உள்ள விஷயம். நான் ஒன்றும் சொல்லலை, ஆனா எனக்கு தோணுச்சு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப இந்த கஞ்சா புடுங்கிட்டாங்கன்னு வச்சுக்கங்களேன், சும்மாவாச்சும் இந்த கஞ்சா மரத்தோட இலை, வேறு, தண்டு இது எல்லாம் கூட வெளியே கூட போகாம இருக்கிற அளவுக்கு அழிக்க போறாங்களாமா. அப்படி ஒரு ரொம்ப ஸ்ட்ரிக்டா தான் இதை வந்து பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த செயற்திட்டத்தை வந்து இலங்கை முதலீட்டு சபை, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு, சுற்றாடல் அமைச்சு மற்றும் ஆயுர்வேதத்துறை உள்ளிட்ட பல அரச நிறுவனங்கள் இந்த திட்டத்தை மேற்பார்வையிட செய்ய இருக்கு. இத்தனை நிறுவனங்களும் பாதுகாப்பு அமைச்சர்ல இருந்து சுற்றாடல் அமைச்சர்ல இருந்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு வரைக்குமே நீங்க பண்ணுங்க, நாங்க பார்த்துட்டு இருக்கோம். வெளிநாட்டாளர்கள் வந்து இங்க இன்வெஸ்ட் பண்றாங்க, அவங்களே செஞ்சு யாருக்கும் வாசம் கூட அடிக்க முடியாத அளவுக்கு அவங்களே சுருட்டி எடுத்து வெளிநாட்டுக்கு அனுப்பணும். நமக்கு வந்து டாலர்ஸ் வரட்டும். வரலாற்றிலே முதன்முறையாக நம்ம நாட்டில் கஞ்சாவை பயிரிட்டு அதன் மூலமாக ஏற்றுமதி செஞ்சு நம்ம நாட்டுக்கு சுற்றுலாத்துறை மூலமாக வர வருமானம் போதா இவங்களுக்கு. அதனால கஞ்சாவையும் பண்ணலாம், கஞ்சாவையும் வந்து சாகுபடி செஞ்சு ஆக்களை சாடிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ இதுல தான் நலிந்த ஜெயதிச கிட்ட வந்து நேத்து கேபினெட் டிசிஷன் மீட்டிங்ல வந்து கேட்கப்பட்டது, உண்மையா? ஆமாங்க, நாங்க ஒன்றும் பண்ணல, நாங்க ஒன்றும் அமைச்சரவை மூலமா அனுமதி கொடுக்கல. 2024ஆம் ஆண்டு ஏப்ரல்லையே அப்போதைய சுதேச மருத்துவ அமைச்சராக இருந்த அமைச்சர் சிசிர ஜெயக்கொடியின் காலத்துல இதற்கான அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் தான் இந்த விண்ணப்பங்களை எல்லாம் பார்த்து ரொம்ப பல ரெஸ்ட்ரிக்ஷனை கொடுத்து கடுமையான நிபந்தனைகளின் கீழ், நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, கடுமையான பாதுகாப்பு, வெளியே அந்த என்ன சொல்றது இலை வாசம், இலை தண்டு வேறு இது கூட வெளியே போக முடியாது, 64 ஏக்கர் சுத்தி வர வேலிகள் எல்லாம் வந்து பலமாக போடப்படும், இப்படி இங்க உள்நாட்டுல பயன்படுத்த முடியாது, இப்படி பல ரெஸ்ட்ரிக்ஷனை நாங்க ரூல்ஸை கொடுத்துருக்கோம். அதுக்கெல்லாம் இணங்க தான் நாங்க இதுக்கு இப்ப அங்கீகாரம் கொடுத்துருக்கோம், இது நாங்க ஒண்ணும் கொண்டு வரலப்பா அப்படிங்கிற மாதிரி நலிந்த ஜெயதிச அவர்கள் நேற்று சொல்லியிருந்தாங்க. ஏன்னா நேரத்தோடைய இது இந்த மாதிரியான ஒரு திட்டம் வந்து நடக்கிறது இதுதான் நம்ம நாட்டுல முதல் முறை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்படி ஒன்று இருக்கு. இந்த பிரச்சனை டயானா கமகே அவர்கள் வந்து நம்ம நாட்டுல இந்த விஷயம் பத்தி பேசும்போது நிறைய எதிரொலிகள் வந்தது. படிச்சவங்க, மதம் தொடர்பானவங்க, இல்லைன்னா வந்து ஸ்கூல், யூனிவர்சிட்டி பேராசிரியர்கள், இப்படி இந்த கல்வித்துறையில ஒரு சம்மந்தப்பட்டவங்க எல்லாமே எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அது எப்படி அப்படின்ட்டு இப்ப நானும் அதான் கேட்கிறேன். அந்நிய செலாவணி வேணுங்கிறதுக்காக இப்படி ஒரு விஷயத்த கொண்டு வர்றீங்க. ரணில் அவர்களுடைய கவர்மெண்ட்ல தான் இதுக்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப் பிள்ளையார் சொல்லியே போட்டீங்க. இப்போ ஒரு மாதிரி அங்கீகாரம் கொடுத்துட்டீங்க. உங்க சைட்ல இருந்து யாரும் பேச மாட்டாங்க. எப்படி பேச போறாங்க, நீங்க தானே கொடுத்துருக்கீங்க. அதனால வந்து என்ன எனக்கு தெரியலங்க, சொல்லிட்டேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. இப்படியான ஒரு செயற்திட்டம் நம்ம ஸ்ரீலங்காக்கு இது தேவையா? இல்ல ஸ்ரீலங்கால உள்ள ஆட்கள் தானேங்க யூஸ் பண்ணலன்னு சொல்றீங்க, அப்புறம் எதுக்குங்க நம்ம கவலைப்படணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? புகைத்தல் வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. நீ குடிச்சாலும் பிரச்சனை, நீ குடிச்ச போற போக அடுத்தவனுக்கு போனாலும் பிரச்சனை. கஞ்சாவை நீ குடிச்சாலும் பிரச்சனை, கஞ்சாவை நீ உற்பத்தி செஞ்சு அடுத்தவனுக்கு கொடுத்தாலும் பிரச்சனை, உன்னாலதான் கஞ்சா குடிக்கிறான் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கு. அப்ப கஞ்சாவை வந்து நீ வந்து குடிக்க கூடாது. நம்ம நாட்டுல வந்து கிளீன் ஸ்ரீலங்கான்ற பேர்ல கஞ்சா செடி, ஹெரோயின், குஷு, ஐஸு எல்லாத்தையும் வந்து புடிச்சிட்டு வரதெல்லாம் புடிச்சு புடிச்சு எடுக்கிறீங்க. ஆனா நம்ம மட்டும் உற்பத்தி செஞ்சு காசு எடுத்து கொடுக்கலாமா? இது நியாயமா? இது மாரலா? இது மாரலான விஷயமா? இது ஒரு எத்திக்ஸா அப்படிங்கிறதெல்லாம் நான் கேட்குறேன். அண்ட் நீங்க தான் இதுக்கு பதில் சொல்லணும். அதோட இன்னொரு விஷயம் இருக்குங்க, இந்த கிளீன் ஸ்ரீலங்கா அப்படிங்கிற சப்ஜெக்ட், வளமான நாடு அழகான வாழ்க்கை, நல்லா இருக்குல்ல? வளமான நாடு அழகான வாழ்க்கை, இந்த ஒரு டாபிக், இந்த ஒரு மகுட வாசகத்துக்கு கீழே தான் இலங்கையினுடைய அரசாங்கம் கிளீன் பண்ணுது. அது வந்து குளத்து ஓரங்கள், கான், அதுக்கப்புறம் அந்த தரிசு நிலங்கள், ஊத்த அசுத்தமான இடங்கள்லாம் சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அவங்க ஒரு இன்னொரு விஷயத்துல கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை வந்து யாழ்ப்பாணத்துல வந்து அறிமுகம் செய்யப்பட்டிருக்காங்க, அறிமுகம் செஞ்சிருக்காங்க இன்னைக்கு. அதாவது என்னன்னா, எனக்கு இந்த கிளீன் ஸ்ரீலங்கா யாழ்ப்பாணத்திற்கு அப்படின்னு ஒரு டைட்டில பார்த்த உடனே எனக்கு மைண்ட்ல ஒரு விஷயம் ஓடிச்சது தெரியுமா? அங்க எத்தனை தலை ஊர்ல போகுதோ தெரியல, கிளீன் ஸ்ரீலங்கான்ற பேர்ல என்னென்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஆனா நியூஸை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சது என்னன்னா, இன்னைக்கு காலையில கொழும்பு கோட்டையில இருந்து யாழ்ப்பாணத்துக்கு போற புகையிரதத்துல ஒரு துண்டு பிரசுரம் கொடுத்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, ட்ரெயின்ல போறவங்க எப்படி அரச சொத்துக்களை பாதுகாக்கிறது, அதுக்கப்புறம் வந்து இந்த ரயில்ல பயணிக்கும் பயணிகளை வந்து எப்படி கரெக்டா வந்து ஒரு பயணத்தை வந்து மேற்கொள்றது, அதாவது அடுத்தவங்களுக்கு எப்படி உதவி செய்யறது, முதல் உதவி செய்யறது, ரயில் போக்குவரத்து குறித்து சாதகமான மனப்பான்மையை வந்து மக்களுக்கு எப்படி வந்து கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு காலையில 6:40 மணிக்கு கொழும்புல இருந்து புறப்பட்ட யாழ்தேவி ட்ரெயின்ல போறவங்களுக்கு இந்த துண்டு பிரசுரங்கள்லாம் கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிகழ்வு வந்து இன்னைக்கு காலையில ஆரம்பமாகி இருக்கு. ஜனாதிபதியினுடைய சிரேஷ்ட மேலதிக செயலாளர் தான் இந்த நிகழ்வுல வந்து கலந்துக்கிட்டாங்க. அதாவது நான் முன்னாடி சொன்ன மாதிரி வளமான நாடு அழகான வாழ்க்கையை பெற்றுக்கொள்ளும் நோக்கமாக அரசாங்கத்தால் கொண்டு வரப்பட்ட முன்னோடி திட்டங்களாக செயல்படுத்தப்படும் கிளீன் ஸ்ரீலங்கா என்ற எண்ணக்கருவை வடமாகாணத்துல ஊக்குவிக்கும் யாழ் மாவட்ட திட்டம் இன்னைக்கு 13ஆம் தேதி நல்லூர் கந்தசாமி ஆலய வருடாந்த மகோற்சவத்துடன் இணைந்ததாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அதான் இங்க கொழும்புல இருந்து யாழ்தேவில இருந்து அனுப்பியிருக்காங்க துண்டு பிரசுரங்களை கொடுத்து. அதாவது கிளீன் வாயேஜ் ஆஃப் யூனிட்டி, மனப்பூர்வமாக யாழ்ப்பாணத்திற்கு அப்படிங்கிற ஒரு சொல்லின் கீழ் தான் ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருக்கு. ஆகஸ்ட் 20 வரைக்குமே இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் வந்து இருக்குமா யாழ்ப்பாணத்துல? இதனுடைய மீனிங் எனக்கு தெரியலங்க. இது வந்து ட்ரெயின்ல போறவங்களுக்கு தான் துண்டு பிரசுரம் கொடுத்துருக்காங்க, வேற ஒன்றும் சொல்லலை. அண்ட் அடுத்தது வந்து இன்னைக்கு இன்னொரு செய்தி வந்து பார்த்தேன். இந்த வருஷத்துல முதல் 6 மாதங்கள்ல சிறுவர் மற்றும் பெண் துஷ்பிரயோகங்கள் தொடர்புல அதிக அளவிலான முறைப்பாடுகள் பதிவாகி இருக்கிறதாக போலீஸ் சிறுவர் மகளிர் பிரிவு வந்து தெரிவிச்சிருக்காங்க. கடந்த வருடத்தில் முதல் 6 மாதங்களோட ஒப்பிடுகையில் இந்த எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கிறதாக குறித்த பிரிவு வந்து சுட்டிக்காட்டி இருக்கு. இந்த வருஷத்துல முதல் 6 மாசங்கள்ல 9503 முறைப்பாடுகள் பதிவாகி இருக்குன்னு சொல்றாங்க. இவற்றில் 1620 சிறுவர் துஷ்பிரயோக சம்பவங்கள் வழங்கி இருக்கிறதாக, அதாவது பதிவாகி இருக்கிறதாக வந்து போலீஸ் சிறுவர் மற்றும் மகளிர் பிரிவு தெரிவிச்சிருக்கு. பாரதூரமான மகளிர் துஷ்பிரயோகங்கள் தொடர்புல 373 முறைப்பாடுகள் வந்து பதிவாகி இருக்கு. நம்ம நாட்டுல இன்னைக்கு கூட பேராதனிய நகரத்துல ஒரு வயசான ஒருத்தர் கடையில போயிட்டு சாக்லேட்டை திருடிட்டாருன்னு அந்த கடைக்காரர் அடிச்சே கொண்டிருக்கிற ஒரு சம்பவம் வந்து இன்னைக்கு நடந்திருக்கு. நான் செய்திகள்ல வந்து பார்த்தேன். இப்படி பல சம்பவங்கள் நம்ம நாட்டிலே வந்து நடைபெற்று வந்துட்டு இருக்கு. அதோட வந்து இன்னும் சில பேர் வந்து சிஐடிக்கு டிஐடிக்கெல்லாம் போறதை வந்து பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துறை சந்திரகாந்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய பிள்ளையான் இருக்கார் இல்லையா, அவருடைய நெருங்கிய சகாவான இனிய பாரதியை வந்து அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த இனிய பாரதியை அரெஸ்ட் பண்ணி இன்னும் 2 பேர் அரெஸ்ட் பண்ணி அவங்க கிட்ட வந்து விசாரிச்ச வகையில இந்த கொலைகள் எல்லாம் நிறைய செஞ்சாராமா ராஜாங்க அமைச்சர். அந்த கொலைகள்லாம் செய்யக்கூடிய ஒரு நபரையும் வந்து பிடிச்சிருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கு. அது தொடர்பாக டீட்டெயில்டான விஷயங்கள் நம்ம அப்புறம் வந்து பார்த்துக்கலாம். அதுதான் நான் வந்து இன்னைக்கு உங்களுக்கு கொண்டு வந்த செய்தி. நான் லாஸ்டா உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்டுட்டு போறேன். இந்த கஞ்சா விஷயத்துல மத ரீதியாக பார்க்க போனால் இது பிழை, பொதுவாக பார்க்க போனாலும் இது பிழை. ஒரு நாட்டுக்கு வந்து பொருளாதாரம் மேம்படணும், ஃபைனான்சியல் கிரைசிஸ் வரக்கூடாது, மக்கள் 3 வேளை சாப்பிடணுமா இருந்தா, நாட்டுக்கு அந்நிய செலாவணி வரணுமா இருந்தா தப்பை கூட கரெக்டா பண்ணலாம் அப்படிங்கிறது சரியா? நான் கேட்குறேன். இந்த கஞ்சா மேட்டர் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். Good night.